ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நிவாரணப் பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
சேமியா ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க.
சேமியா கொடுத்துருக்காங்க.
ரவை ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நிவாரணப் பொருட்கள், புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள்.
நீங்க தான் வச்சிருக்க. இது நானே தாதா.
உளுந்து பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சர்க்கரை பாக்கெட் ஒன்று.
என்ன இது?
அப்புறம் பருப்பு பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, துவரம் பருப்பு. அப்புறம் சப்பாத்தி மாவு.
நான் வந்து விட்டுறேன் சப்பாத்தி.
அப்புறம் ஆயில்.
இப்போ ஆயா?
இதான் வெள்ள நிவாரண பொருட்களுக்கு கொடுத்த பொருள் வந்து. அப்புறம் 5 கிலோ அரிசி.